Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, என் கையில் பார்த்தீங்கன்னா 128 GB உள்ள SD card இருக்குது. இதில் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் வந்து இருக்குது. ஆனால் இந்த SD கார்டை வந்து நான் பிசியில் பின்னாடி வந்து இன்ஸ்டால் பண்ணுறல. ஏன்னா வந்து இது ரொம்ப மெயினான SD card. அதுக்காக வந்து என்கிட்ட ஒரு 16 GB SD card இருக்குது. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன் பிசி பின்னாடி. ஸோ இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னா, ஃபைல் எக்ஸ்ப்ளோர் போயிட்டு நான் இன்ஸ்டால் பண்ண SD card இருக்குது, USB drive DCIM 100 கெனானு. இந்த ஃபோல்டரில் வந்து ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் வந்து நான் டிலீட் பண்ணிட்டேன். பர்மனெண்ட்டாக டிலீட் ஆயிடுச்சு. ஆனால் டிலீட் பண்ண ஃபைல் வந்து நம்மளால் Recover பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, டிலீட் பண்ண ஃபைல்ஸ் வந்து எப்படி வந்து Recover பண்ணுறது.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு சாஃப்ட்வேர் வந்து இன்ஸ்டால் பண்ணணும் பிசியில். ஓகே, அப்போ தான் வந்து நம்மளால் டிலீட் பண்ண ஃபைல் வந்து Recover பண்ண முடியும். ஸோ சாஃப்ட்வேர்ஸ்லாம் நிறைய இருக்குது ரிகவருக்கு உள்ளது. ஸோ ஏகப்பட்டது இருக்குது. சிலதில் வந்து ஃப்ரீயாக இருக்கும், சிலது வந்து ப்ரீமியமாக இருக்கும். ஓகே, ஸோ அதுக்கு வந்து பெஸ்ட்டான உள்ளது வந்து ரெண்டு சாஃப்ட்வேர் நான் சொல்கிறேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, நான் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஒன்று வந்து வண்டர் ஷேர் ரிகவரேட் உள்ளது, வண்டர் ஷேர் உள்ளது. அதுக்கப்புறம் வந்து ரிகவரா உள்ளது. ஸோ இந்த ரெண்டு சாஃப்ட்வேர் தான் இருக்கிறது பெஸ்ட் உள்ளது. ஓகே, ஸோ இது ரெண்டுமே வந்து ஃபஸ்ட்டு நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வண்டர் ஷேர் ரிகவரேட் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு டவுன்லோட் ஆப்ஷன் இங்கேயே கொடுத்துருவாங்க. ஸோ டவுன்லோட் பண்ணிக்காத. நெக்ஸ்ட்டு வந்து டவுன்லோட் பண்ண சாஃப்ட்வேர் வந்து செட் பண்ணோம். ஸோ இது ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகே, டவுன்லோட்ஸு ரிகவரேட் இது ஓப்பன் பண்ணிக்கலாம். டபுள் கிளிக் பண்ணி எஸ்ன்னு கொடுத்துக்கோம். கொடுத்தோன்னா இதை மினிமைஸ் பண்ணிவிட்டு இப்போ பார்ப்போம். ஓகே, இதில் வந்து அக்ரிமெண்ட் கேட்டிருக்காங்க. டிக்கு கொடுத்துட்டு இன்ஸ்டால் பண்ணிடலாம். இப்போ வந்து டவுன்லோடிங் ஆகிட்டு இருக்கு. ஓகே, ஸோ இன்ஸ்டாலேஷன் முடிஞ்சு இப்போ இங்கே ஸ்டார்ட் now கொடுத்துருக்கு. Start now. Okay, இப்போ பார்ப்போம். ஓகே, ஸோ இப்போ வந்து எக்ஸ்டர்னல் டிரைவ்ஸில் வந்து லோக்கல் டிஸ்க்கு நம்ம இன்சர்ட் பண்ண SD card, பிசியில் இருக்கிறது டிஸ்க்கு, அதுக்கப்புறம் வந்து குவிக் ஆக்சஸ் உள்ளது. ஓகே, இப்போ வந்து நம்ம இதை ஸ்கேன் பண்ணணும். நம்ம இன்சர்ட் பண்ண SD card enhanced ரிகவரியில் போவோம். போயிட்டு இது இருக்குது. இதில் போயிட்டு இதில் வந்து கிளிக் பண்ணோன்னா இல்லை ஃபார்மேட் கேக்கு இருக்குது. ஃபார்மேட் வந்து நிறையா இருக்குது. நீங்கள் யூஸ் பண்ண SD card மட்டும் கிடையாது, பென் டிரைவு, ஹார்ட் டிஸ்க்கு என்ன மாதிரி இருந்துச்சோ அதில் என்ன மாதிரி ஃபார்மேட் இருந்துச்சு, ஃபோட்டோஸ், வீடியோஸ் ஏகப்பட்ட ஃபார்மேட் இருக்குது. ஸோ என்கிட்ட வந்து ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் மட்டும் தான் இருக்குது. ஸோ MP4 and MOV தான் இருந்திருக்கு, பாக்கிலாம் வந்து என்கிட்ட இல்லை. ஸோ இது வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கோம். ஓகே, செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதில் ஓகேன்னு கொடுத்துக்கோம். ஸோ இப்போ வந்து ஃபைல் பார்த்தீங்கன்னா 165 ஃபைல்ஸ் வந்து ஸ்கேன் பண்ணி கண்டுபிடிச்சிருக்கு. அதில் ஜிபி வந்து 23.10 GB. Okay, இப்போ Recover பண்ணி பார்ப்போம். Recover பண்ணி பார்த்தீங்கன்னா நினைச்ச மாதிரி தான் இது வந்து ப்ரீமியம் வெர்ஷன் உள்ளது. இது ஃப்ரீன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் இருக்கிறது ஒரே ஒரு ஆப்ஷன் தான், scan before recovery. So scan before recovery ப்ரீமியமில் பார்த்தோன்னா hard drives and location recovery, SD card recovery, இது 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 எல்லாத்தையும் கொடுத்துறாங்க. ஸோ இது வாங்க சொல்லியிருக்காங்க.
ஸோ இந்த சாஃப்ட்வேர் வந்து ஓகே ஆகாது, ஜஸ்ட் வந்து நம்ம ஸ்கேன் பண்ண முடியும், ஆனால் நம்மளால் ரிகவர் பண்ண முடியாது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு சாஃப்ட்வேர் வந்து டவுன்லோட் பண்ணி பார்ப்போம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு சாஃப்ட்வேர் வந்து ரிகவா, இது பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெப்சைட்டில் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே சேர்த்து ஒண்டர் ஷேரில் கூட வச்சுக்கலாம், ஸ்பான்சர்டு இருக்குது. ஸோ இதில் வந்து சி கிளீனர் இருக்குல்ல இந்த வெப்சைட்டு, இல்லை டவுன்லோட் பண்ணி. ஓகே, ஸோ இதில் வந்து ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துறாங்க. ஃப்ரீ வெர்ஷன் இருக்குது, ப்ரோ வெர்ஷன் இருக்குது. ஸோ ஃப்ரீ வெர்ஷனே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரீ வெர்ஷன் வந்து அட்வான்ஸ்டு file recovery இருக்குது. வேறு என்ன இருக்குது ப்ரோ வெர்ஷனில் வந்து பார்ப்போம். இதுலேயே வந்து நம்மளால் ஓகே, ஸோ ஃப்ரீ வெர்ஷன்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ செட் பண்ணிட்டான். ஃபைல் எக்ஸ்ப்ளோர் ஓப்பன் பண்ணிவிட்டு டவுன்லோட்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஆர்சி செட்டப் இதோ இருக்குது. டபுள் கிளிக் பண்ணிவிட்டு பார்ப்போம், லோட் ஆகுது. ஓகே, எஸ்ன்னு கொடுத்துக்கோம். மினிமைஸ் பண்ணிவிட்டு ஓகே, இப்போ செட்டப் வந்துட்டோம், இன்ஸ்டால் பண்ணிட்டோம். இன்ஸ்டாலிங் ஆகிட்டு இருக்குது. Checking systems and updates and there you have it and run Recuva. Okay, so இப்போ செட்டப் முடிஞ்சிச்சு. இப்போ ரிகவா விசாரில் வந்துருக்கோம். Welcome to Recuva wizard. இதில் வந்து நெக்ஸ்ட் கொடுத்துக்கோம். இதில் வந்து ஃபைல் டைப் கேட்டிருக்காங்க, எந்த மாதிரி ஃபைல் வந்து நீங்கள் வந்து ரிகவர் பண்ணணும். அதில் வந்து ஆல் ஃபைல்ஸ் கொடுத்துருக்காங்க, pictures, music, documents, video, compressed emails. So all files கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கொடுத்தோன்னே எங்கே இருக்குது, எதில் வந்து கண்டுபிடிக்கணும் ஃபைல்ஸை, I'm not sure இல்லை கொடுத்துருக்காங்க. இல்லை in specific location, in the recycle bin, in my documents, on my media card ஒரு ஐபோர்டு இதில் கொடுத்துட்டு இதில் வந்து இன் ஸ்பெசிஃபிக் லொக்கேஷனை ப்ரௌஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து என்ன பண்ணோம், நம்ம சி டிரைவ் கொடுத்துக்கோம். ஓகே, சி டிரைவு DCIM, அந்த சி டிரைவில் எஃப் டிரைவ். ஓகே, ஸோ அதில் கொடுத்து அதில் வந்து 100 கேனானுக்கு உள்ளது கொடுத்துக்கோம். எந்த நம்ம ரிக்வயர் பண்ணணுன்னு அந்த டிரைவில் கொடுத்துக்கோம். ஓகே கொடுத்துக்கோம். Okay done. இப்போ நெக்ஸ்ட் கொடுத்துக்கோம். இப்போ ஸ்டார்ட் பண்ண முன்னாடி எனேபிள் டீப் ஸ்கேன் கொடுத்துக்கோம். Okay, start. So இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டேஜ் 1 of 3 கொடுத்துருக்காங்க. Scanning drive for deleted files. இப்போ ஸ்கேனிங் ஆகிட்டு இருக்கு. ப்ராக்ரஸ் பார்த்தீங்கன்னா 9%. அதில் எத்தனை ஃபைல் கண்டுபிடிச்சிங்கன்னா அதுவும் வந்து கொடுத்துருக்காங்க. எத்தனை நிமிஷம் டைம் கூட இருக்குது. இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா நம்ம செலக்ட் பண்ண ஃபைலை வந்து எந்தெந்த ஃபைல் டைப் இருக்கோ அந்த ஆல் ஃபைல் கொடுத்துட்டு அதுலேருந்து அந்த ரிகவர் பண்ண ஃபைல்ஸ் வந்து எதில் ஸ்டோர் பண்ணணுன்னு நான் அந்த USB F drive இருக்குல்ல அதில் வந்து நான் ஸ்டோர் பண்ண சொல்லிட்டேன். ஓகே, உங்களுக்கு தேவையாச்சுன்னா அதில் மட்டும் ஸ்டோர் பண்ண தேவைன்னா நீங்கள் வேறு இதில் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அதுலேருந்து நம்ம வந்து ரிகவர் பண்ண டிலேட் பண்ண ஃபைல்ஸ் வந்து அதில் வந்து ரிகவர் ஆகிடும். ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம 3 மினிட்ஸ் வெயிட் பண்ணி ஆகணும் கைஸ். ஓகே, ஸோ இப்போ வந்து ஃபைல்ஸ்லாம் வந்து டிலேட் பண்ண ஃபைல்ஸ்லாம் வந்துடுச்சு. இல்லை வந்து எப்போ நீங்கள் டிலேட் பண்ணுன்னு டைமோட தேதியோட சேர்த்து கொடுத்துருக்கு. அது மட்டும் கிடையாது, இங்கே இருக்க கலர்ஸ் கொடுத்துருக்காங்கல்ல, அதுக்கு ஒரு மீனிங் இருக்குது. ரெட்டாக இருந்துச்சுன்னா உங்களால் ரிகவர் பண்ண முடியாது. அது சேர்த்து க்ரீனு, லைட்டு எல்லோ, க்ரீனு இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து வெரி புவர், எக்ஸலண்ட் அந்த மாதிரி இருக்கும். ஓகே, ஓகே, ஸோ இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம், எல்லா ஃபைலும் வந்து நம்ம Recover பண்ணலாம். சான்சஸ் பார்ப்போம் எவ்வளோ வருதுன்னு. ஸோ இதுக்கு வந்து லெஃப்ட் சைட் பாக்ஸ் இருக்குல்ல டாப்பில், இதை டிக் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் செலக்ட் ஆகிடுச்சு. இப்போ Recover கொடுத்துட்டோம். அதிலே வந்து அந்த எஸ்டி கார்ட்லேயே கொடுத்துறோம், Recover பண்ணிடலாம். ஓகே, ஸோ ஓகேன்னு கொடுத்துட்டு இல்லை வந்து this can reduce the chance of successful recovery, you want to restore, அதிலே ரிஸ்டோர் பண்ணிடுறோம். Okay, keep both the files, keep both the files, keep both the files, keep both the files. Okay, so இதில் வந்து ஆல்ரெடி வந்து 2-3 ஃபைல்ஸ் வந்து காப்பீட் ஆகிடுச்சு. ஓகே, பார்ப்போம் எத்தனை ஃபைல்ஸ் இப்போ வந்து ப்ராக்ரஸ் ஆகிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம செக் பண்ணலாம், ஃபைலாக வந்து Recover ஆகிருக்கும். இப்போ பார்ப்போம், இப்போ 100க்கு என்னன்னு இதோ இருக்குது எல்லா ஃபைலாக. பார்த்தாலும் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா வந்து மொத்தமாக வந்து 71 ஃபைல் மட்டும் தான் Recover ஆகிடுச்சு. அதில் ஃபுல்லி ரிகவர்டு வந்து 21, அதுக்கப்புறம் ஓரளவுக்கு Recover பண்ணது வந்து 50 மட்டும் ஃபைல்ஸ். ஓகே, ஸோ மொத்தமாக வந்து டோட்டல் ஃபைல்ஸ் நான் சொல்கிறது வந்து டோட்டலாக நம்ம Recover பண்ணுற நேரத்தில் வந்து நமக்கு மொத்தமாக வந்து 142 வரணும். ஆனால் வந்து ரிகவர்ட் ஆனதுக்கு வந்து டோட்டலாக 71 தான் வந்துச்சு. இப்போ அதுலேருந்து மைனஸ் பண்ணோன்னா எனக்கு 71 ஃபைல் எக்ஸ்ட்ரா வந்து Recover ஆகலை. ஏன் Recover ஆகலைன்னா வந்து நான் சில ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸை வந்து நான் வேறு ஃபைல்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன், அது ஓவர் ரிட்டர்ன் ஆகிடுச்சு. அதனால தான் Recover ஆகல கைஸ். இதை பாருங்கள், இப்போ நான் காட்டினேன்னா இங்கே பாருங்கள், this file is over written. சிலதெல்லாம் அன்ரிகவர் பண்ண முடியாது, சிலது தான் Recover பண்ணுவேன். அது கூட புவர் உள்ளதான் வெரி புவராக இருந்துச்சுன்னா அதுவும் Recover பண்ண முடியாது கைஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஃபைனலாக வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க டிலேட்டடான ஃபைல்ஸ் வந்து எப்படி Recover பண்ணணும்னு நான் காட்டிட்டேன். ரெண்டு சாஃப்ட்வேர் டெஸ்ட் பண்ணால் ஒண்டர் ஷேர் ரிகவரேட், அதுக்கப்புறம் ரிகவரா. ஒண்டர் ஷேரில் உங்களால் ஸ்கேன் தான் பண்ண முடியாது, ஆனால் வந்து உங்களால் Recover பண்ண முடியாது. ப்ரீமியம் வெர்ஷன் கேட்குது. ரிகவராக எடுத்திங்கன்னா அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ் இருக்குது, நீங்கள் டேரெக்டாக டெலிட்டட் ஃபைல் வந்து Recover பண்ண முடியும். ஆனால் என்ன பிரச்சனை, நீங்கள் வச்சிருக்க ஃபைல் வந்து இன்னும் ஃபோல்டர்லேருந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஃபைலை வந்து உங்களால் Recover பண்ண முடியும். ஓரளவுக்கு 50% பண்ண முடியும், 100% Recover ஆகுது. ஓகே, அதனால் பர்சனல் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரே ஃபோல்டரில் வச்சுருந்தீங்க, இன்னும் ஃபோல்டர்லேருந்து அந்த ஃபைல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா உங்களால் Recover பண்ண முடியாது, அது ஓவர் ரிட்டர்ன் ஆகிடும். ஓகே கைஸ், ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா கைஸ் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள் கைஸ். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ்.